ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பருப்பு பூசணிக்காய் போட்டு மஞ்சள் பூசணிக்காய் போட்டு ஒரு கூட்டு செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன், மைசூர் பருப்பு. சின்னதாக 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 கப் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் பூசணி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து முங்கி நிற்கிற அளவுக்கு, ரொம்ப மேலே நிறைய தண்ணி ஊற்றாமல் ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு விசில் அளவுக்கு வேக வச்சுக்கலாம். அதுக்கு மசால் பார்த்திங்கன்னா 1/4 மூடி தேங்காய், 1 ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு விசிலுக்கு வச்சு நல்லா காய் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து மண்சட்டியில் மாற்றிக்கிறேன். இது வந்து கொதிக்கட்டும். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஜீரகம் மசாலா வந்து ஊற்றிக்கலாம். அது ஒரு கொதி வந்தது உடனே நம்ம வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சாதாரணமாக கடுகு ஜீரகம் போட்டு தாளிக்கிறது தான். நான் வந்து இது ஒரு கொதி வரட்டும். இது பார்த்திங்கன்னா அப்படியே கட்டி ஆயிரும். மண்சட்டினால் அந்த சூடுலேயே அப்படியே கட்டி ஆயிரும் குழம்பு. இதுக்கு இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, மல்லியில் போட்டு தாளித்து கொட்டிட்டோன்னா சூப்பரான பருப்பு பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆயிரும். இதுவே நம்ம சாம்பார் பொடி போட்டு தாளித்தோன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சு சாம்பார் பொடி போட்டு தாளித்தோன்னா அது சாம்பார் மாதிரி ஆயிரும், பூசணிக்காய் சாம்பார் மாதிரி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், இப்போ தாளித்து அதில் ஊற்றிட்டு அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோம்னா அந்த வாசனை வந்து குழம்புல ஃபுல்லாக நல்லா சேரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.